வணக்கம், நான் சுரேஷ். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், எங்கள் தங்கைன்னு தான் சொல்ல வேணும். சங்கவியின் பற்றி ஒரு கருத்துக்களை பார்ப்போம் என்று வந்திருக்கிறோம்.
குற்றம் சுமத்தியுள்ளார்கள்.
சங்கவியை வந்து ஒரு சட்டவிரோதமாக வீணாக குற்றப்பழியை சுமத்துகின்றார்கள் அந்த தங்கச்சியை. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒன்று யோசிக்க வேண்டும். எங்கள் நாட்டில் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. இன்று பெண்கள் இவ்வளவு துறையில் வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது அந்த பிள்ளை மீடியா செய்வது உங்களுக்கு பிடிக்காதவர்கள் ஒரு ஃபேஸ்புக் தளங்களில் வந்து நீங்கள் அந்த பிள்ளையை கேளனம் செய்து எழுதுவது தவறு. அது எப்பவும் மன்னிக்கப்படாத குற்றம். நாம் அந்த தங்கை செய்தியில் ஒரு மீடியாவில் சொல்வது நல்ல அர்த்தத்தை கதைக்கிறது, நல்லா கதைக்குது. ஆனால் இப்படி மக்களுக்கு அந்த பிள்ளையை பிடித்திருந்தது. ஆனால் யாரோ பிடிக்காதவர்கள் இந்த வேண்டாத போக்கில் தள்ளப்பட்டிருக்கின்றது. அன்றைக்கு அது பேசு சங்கவியின் இது வந்து பேசு பொருளாக இருக்கின்றது. இப்படி ஒரு பெண்களுக்கும் செய்ய வேண்டாம் என்று தான் நாங்கள் கேட்கின்றோம். ஏன் பெண்கள் வந்து மீடியா செய்யக்கூடாதா? ஆனால் பெண்கள் வந்து இது மக்களுடைய ஒரு முன்னூறு என்னென்னு சொல்கிறது பார்க்க போனால் அந்த பெண்களின் ஒரு ஆதாரத்தையும் காட்டவில்லை. அவர் கணவரோடு ஒரு டிக்டாக் செய்ததை மட்டும் அதில் காட்டப்பட்டிருந்தது. அது உண்மையிலே சரியான ஆதாரமும் இல்லை. சரி, ஆதாரம் இருந்தால் சமூக சீர்கேடு என்றால் உங்கள் அருகில் காவல்துறை மூலம் தொடர்பு கொண்டு இது இன்னும் பெண்களை அவமானப்படுத்துவதாகத்தான் முடிகிறது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஏன் ஒவ்வொரு மீடியா இதுகளில் நல்லா மேல் வருபவர்களை போட்டு தாக்குகின்றீர்கள் என்று தெரியவில்லை. அது எல்லாருக்கும் பொருந்தாது, அதில் செய்பவர்களுக்கு மட்டும்.
அதுபோல் நேற்று நாங்கள் கிருஷ்ணா தம்பியை பற்றியும் கதைத்திருந்தோம். அதுக்கு அடுத்ததாக இந்த என்ற தங்கச்சியையும் இப்படி போட்டு இதன்றார்கள். ஏனென்று இந்த பற்றி புரியவில்லை. ஏன் எல்லோரும் இப்படி செய்கிறீர்கள்? நாங்கள் ஒவ்வொரு சில மீடியாக்கள் மௌனம் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு இவைக்கு நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். ஒவ்வொரு மீடியாவிலும் நீங்கள் புலை இல்லாதவர்கள் தட்டி கேட்க வேண்டும். ஏனென்றால் இலங்கையில் இப்போ மீடியாக்கள் கணக்க இயங்குகின்றது. அப்போ எல்லோரும் ஒற்றுமையாகவும் இருக்கிறது தான் எமக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த பெண் பிள்ளைக்கு நடந்ததை நீங்கள் தட்டி கேட்க வேண்டும். இது எப்படி நடந்தது, எப்படி ஏன் பொய்யான கருத்துக்களை சுடுகின்றார், அவர்களின் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். அதுதான் நமக்கு தெரிகிறது. இன்றைக்கு எம்முடைய ஒரு நாட்டில் சுதந்திரம் கிடைத்திருந்தால் இன்றைக்கு இவ்வளவு நடந்திருக்காது. ஆனால் அது ஒரு சதித்திட்டத்தால் எம்மை போல் நல்ல தள்ளப்பட்டு அழிக்கப்பட்டு என்று நாங்கள் மௌனம் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் அது தான் சரி முடிந்து அதை மீண்டும் என்ன நடக்குதென்று அதை பிறகு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பொன் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் குரல் கொடுத்து ஒவ்வொரு மீடியாக்களும் சரியான தவறை கண்டுபிடித்து ஏன் பெண் பிள்ளைகள் மீடியாவுக்குள் வரக்கூடாதா? அவர்கள் நல்லா வரும்போது ஏன் அவர்களை கொச்சப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? நமக்கு தெரிந்தது. நாம் ஒரு பேச்சாளரும் இல்லை, இல்லை, நமக்கு தெரிஞ்சது. நாம் ஒரு சின்ன வீடியோவை சும்மா எடுத்து ஒரு இடங்களில் விட்டுட்டு போய்கொண்டிருப்போம். அது நாங்கள் வேலை, எங்களுக்கு டைமும் இருக்காது. நாங்கள் நின்று பார்த்தது எமது உறவு பொன் பிள்ளைகளை பற்றி தப்பாய் போடுவதற்கு சரி, நாங்களும் ஒரு சின்ன ஆறுதல் கருத்தை கொடுப்போம் என்று கொடுக்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு அலசி ஆராய முடியாது. என்ன காரணம்? வேலை காலமே வேலை போனால் இரவு 10 மணி 11க்கு வந்து நேரம் கிடையாது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் புரிந்து கொள்ளவனும் இந்த பொன் தவறான கருத்துக்களை அமைக்காதீர்கள் என்று நாங்கள் உங்களுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதுதான் எமக்கு தெரிகின்றது. அந்த பிள்ளையின் மனசு எவ்வளவு புண்படும், அவர்களின் பெற்றோர்கள் எவ்வளவு கவலைப்படுவார்கள். அந்த பிள்ளை இன்று வந்து மீடியாவில் பேசினதுக்கு உண்மையிலே ஒரு பாராட்டத்தக்க முடியும். ஒரு சில பெண்கள் என்றால் விட்டு மனமுடைந்து விட்டுட்டு ஓடியிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு மனம் தளராமல் வந்து தன் பிரச்சனையை சொல்லிச்சுது. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம் அது. தான் எத்தனையோ தடவை அழுதழுது வீடியோ நிப்பாட்டி செய்ய முடியாமல் செய்திருந்தேன். ஏன் எனக்கு இப்படியெல்லாம் செய்கிறீர்கள் என்றதான் அந்த பிள்ளையின் கருத்து. உண்மையில் தவறான கருத்துக்களை பெண்கள் மேல் சொல்லாமல் ஒரு நல்ல வழியில் ஒரு பெண்கள் போவதைக்கு வழிகாட்டுங்கள். அதுதான் நமக்கு தெரிந்தது. ஓகே, வேறு என்ன சொல்வது? நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.